கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆர்கே நகர் பகுதியில் மாபெரும் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் ஆர்கே நகர் 41வது தெற்கு வட்டம் கொருக்குப்பேட்டை மணலி சாலையில் மாபெரும் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இது மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் டேனியல் சச்சின்மணி, மாவட்ட இணை செயலாளர் பிரசாத், வட்டக்கழக செயலாளர் வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட செயலாளர் RS Rajesh குடிநீர் பந்தலை திறந்து வைத்து 2000 பேருக்கு தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, ஐஸ்கிரீம், ரோஸ் மில்க், கரும்பு சாறு, நன்னாரி, மோர், கூல்ட்ரிங்க்ஸ், கிருணிப்பழம், திராட்சை, பப்பாளி, வாழைப்பழம் உள்ளிட்ட குளிர்ச்சி ஊட்டும் பழ வகைகள் மற்றும் பழசாறுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தண்டையார்பேட்டை 38வது வட்டத்தில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் வட்ட செயலாளர் கோவிந்தராஜ், வட்ட பொறுப்பாளர் நரேஷ்குமார் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட கோடைக்கால நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளர் RS Rajesh திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், சர்பத், ரோஸ் மில்க் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் ஆகியவற்றை வழங்கினார். இதில் Venkatesan, Madurai Veeran, Xavier, Nithyanandam, Srinivasa Balaji, Ganesan, Ayyappa S Venkatesan, Nagarathinam, Tiger Dayanidhi, Ponnusamy, Vetriventhan, Suyambu, Ravirajan, Muthuselvam, Sekar, Maheshkumar, Perambur Sekar, Cyan Senthil, Karthik, Umapathi, Suresh, Delhi Ganesh, Pulimurugan, Krishna, furniture Kumar, Jamuna, Amanullah, Mano, Murugavel, Thiyagarajan, Murugadoss, Thangadurai, Arumugam, Marimuthu, Gomathi, Bharathi, Anitha, Vadivukkarasi, Dilipkumar, Velmurugan, Chandrasekar, Suyambu, Balaji, Arul, Munusamy, Ramani, Gopi, Jeevanandam, Kannan, Vinodkumar, Karthik, Subramani, Anbu, speed Pandi, Pon Pandi Ganesh மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.